அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/11/2024 ஐப்பசி மாதத்து 21ஆம் நாள் வியாழக்கிழமையில் கந்த சஷ்டி பெருவிழா. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, நான் கடனாக கொடுத்த பணம் திரும்பி வராது, அடகு வைத்த நகையை மீட்க முடியாது, என்னால் எந்த புது முயற்சியும் செய்ய முடியாது, எல்லாத்துலேயும் எனக்கு தோல்வி மேலே தோல்வி, எதை தொட்டாலும் எனக்கு பயமாக இருக்குது, எதிரி தொல்லையும் எனக்கு அதிகமாக இருக்குது, என்ன பரிகாரம் செய்கிறதுனே தெரியல, நானும் தொடர்ந்து என்னால் முடிஞ்ச அளவு வழிபாடு செய்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த சஷ்டி நாளில் முருகப்பெருமானையும் சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராகி தேவியையும் நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. காலையிலிருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் பூஜை அறையில் ஒரு தட்டு எடுங்க. அந்த தட்டில் கொஞ்சமாக மிளகை பரப்புங்க. நடுவில் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் அதிசய காரிய சித்தியே நமோ நமக. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைகளில் இரண்டே இரண்டு மிளகை வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் 2 மிளகை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 111 முறை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த மிளகுகளை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு ஒரு 10 அல்லது 20 நிமிடங்கள் கழித்து அந்த தண்ணீரையும் அந்த மிளகையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். குறைந்தபட்சம் 10 அல்லது 20 நிமிடங்கள் வந்து அந்த மிளகு அந்த தண்ணீரில் இருக்கணும். நான் நைட்டு தாங்க இந்த பதிவை பார்த்தேன், நான் நைட்டு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து பூஜை அறையில் அந்த தண்ணியும் மிளகும் இருக்கணும். அதன் பிறகு அதை எடுத்து குடிச்சுக்கோங்க. தட்டில் மிளகு போட்டு விளக்கு ஏற்றுனீங்க இல்லையா, அந்த மிளகு எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலை மட்டும் வலமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வலம் 3 முறை சுற்றிட்டு வெளியில் கொண்டு போய் கற்பூரம் வச்சு எரிச்சிடணும். இது எல்லாமே அன்றைய தினம் இரவுக்குள்ளே செஞ்சிடணும். அதாவது சஷ்டி அன்னைக்கு இரவுக்குள்ளே செஞ்சிடணும். மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. இந்த மிளகு பரிகாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டாகும். பொதுவாக தீய சக்திகளின் பாதிப்பில் இருக்கிறவங்க, தீராத கடனில் இருக்கிறவங்களாம் இதை மாதிரி முக்கியமான நாட்களை தவற விடாதீங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வழிபாடுகள் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால் நல்லது நடக்கும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.